பர்னிச்சர்ஸ்ல எத்தனை வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை வெரைட்டிஸும் உள்ள ஷோரூம்னா அது நம்ம கவி பர்னிச்சர் தான். இல்லன்னு சொல்ல இடமே இல்ல. கவி பர்னிச்சர், trichy 1.
ஷேர் மார்க்கெட்ல முதலீடு செய்யறதுங்கிறதா இன்னைக்கு ஒரு ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு.
ஆமா, ஆமா.
அதாவது பணத்தை வந்து மற்றதெல்லாம் இது ரிஸ்க் தான்.
ம். ம்.
அதாவது ரிஸ்க்குங்கிறத ஏத்துக்கிறாங்க.
இல்ல அதுவும் ஒரு மாயையான ஒரு ஒரு அதுக்கான யாருமே வந்து ரொம்ப விவரமா வந்து சொல்லுவாங்க.
ஆமா.
எங்க கையில இல்ல சார், திடீர்னு இப்படிதான்.
ம். எ எ எ
இப்ப அதாவது இந்த எப்படி ஆன்லைன் ட்ரேடிங்னு சொல்றோம்ல, அந்த ஷேர்னு சொல்றோம்.
ம்.
இது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட வந்து மக்கள்கிட்ட இருந்து ஒரு மாயையா புடுங்குறது தான் அது.
கண்டிப்பா.
உட்காந்த இடத்துல இருந்து பணம் வாங்குறது தானே அது.
கண்டிப்பா.
உழைக்காத ஒரு பணம் வந்து எப்பயுமே வந்து ஒரு சிக்கலை தான் ஏற்படுத்தும் அது.
எப்ப நிலைக்காது. ஆமா. இப்ப திருச்சியிலேயே நமக்கு ஏற்கனவே அது போல ஒரு கேஸ் இருக்கு.
ம். ம். ம்.
தம்பதியா சேர்ந்து அந்த மாதிரி ஆன்லைன் ட்ரேடிங் அந்த மாதிரி ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு.
சேர்ந்து. ம்.
இது போல வந்து இது ஒரு ஊர்ல நடந்த ஒரு இன்னைக்கு வெளிவந்த ஒரு இது.
இன்னைக்கு இன்னைக்கு. ம்.
ப்ளூ டைமண்ட் கேபிட்டல் அப்படிங்கிறது கம்பெனியோட பேரு.
ம். ம்.
அந்த கம்பெனியினுடைய லீடர் வந்து மேத்யூ, அவர் தான் தலைவர்.
ம். ம்.
அப்புறம் வினோத்னு சொல்லிட்டு மேத்யூவும் வினோத்தும் சேர்ந்து தான் இந்த நிறுவனத்தை வந்து தொடங்குறாங்க.
ம்.
அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மாநகரத்துல ஒரு ஆபீஸ் போடுறாங்க.
ம். சரி.
4 வருஷமா அந்த நிறுவனம் இயங்கிட்டு இருக்குது.
ம்.
ஒரு 30 பேர் வேலை செய்யறாங்க.
ஓ! 30 பேர்னா அப்புறம் மக்கள் நம்புவாங்க.
30.
இப்ப என்ன ஒரு கார்ப்பரேட் ஆபீஸ்.
ஆமா, ஒரு ஆபீஸ் போட்டு கார்பரேட் ஆபீஸ் தான்.
ம். எப்பயுமே அப்படி.
ஆமா, அது வந்து சேவை மையம்.
ஆ. ஆ.
இப்ப அவங்க வந்து வாடிக்கையாளர்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி, ஐயா இந்த மாதிரி எங்களுடைய திட்டத்துல வந்து நீங்க முதலீடு பண்ணுங்க, நீங்க வந்து எங்க மேத்யூங்கிறவர் வந்து இந்த மாதிரி மார்க்கெட்ல வந்து நல்லா பரிச்சயமானவர், உங்க பணத்தை எப்படி வந்து நல்லா லாபகரமா வந்து சக்சஸ்ஃபுல்லா அதை வந்து முதலீடு பண்ணி நல்ல லாபத்தை உங்களுக்கு வந்து கொடுப்பாரு.
ம். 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 ம்.
நீங்க வந்து டைரக்டா நீங்க ஷேர் மார்க்கெட்ல போட்டீங்கன்னா அதனுடைய நெளிவு சுழிவு தெரியாது, பணத்தை நீங்க இழந்துருவீங்க.
ம். தெரியாது. ஆ.
அதாவது இது எப்படின்னா சூதாட்டம் தான்.
அதான் இது ஒரு பாணி.
எனக்கு எப்படி எந்த கார்டை எப்ப ஓபன் பண்ண எனக்கு தெரியும், சூப்பரா என்கிட்ட நீ என்னை வச்சு கட்டு, நான் உனக்கு ஜெயிச்சு தரேங்கிற மாதிரி வந்து ஆளை வந்து பிடிச்சிருக்கிறாங்க.
உங்களுக்கு தெரியும். எனக்கு தெரியும். ம். சினிமா. ம். ம். ம்.
என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, 1,00,000 ரூபாய் நீ பணம் போட்டேன்னா உனக்கு மாசம் 10% உத்தரவாதமான வட்டி, 10%
ம். 10%. அப்பா! ஆ.
உத்தரவாதம்.
ஆ.
அதுக்கு மேல வந்தாலும் சரி, அதுக்கு கம்மியா நட்டமானாலும் அது கம்பெனி பொறுப்பெடுத்துக்குது.
ம்.
உனக்கு 10% 1,00,000 ரூபா கொடுக்குறியா, மாசம் 10,000 வாங்கிக்கோ அப்படின்னு அவன் வாயை பொளந்துட்டு 10 மாசம் இருந்தோம்னா நமக்கு 1,00,000 வந்துடும், அதுக்கப்புறம் நமக்கு அது அசல் அப்படியே இருக்கும் அப்படின்ட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க.
ம். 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 வந்துருமா? பாத்துக்கலாம். ஆ.
அந்த மாதிரி வந்து பணத்தையும் வாங்கி இருக்கிறாங்க.
ம். ம்.
அதாவது பொதுவா இந்த மாதிரி நிறுவனங்கள் வந்து ஒரு குறைஞ்ச
இல்ல, இல்ல. நீங்க குடுத்த 1,00,000 வந்து பாதி குடுக்குற வரைக்கும் குடுப்பாங்க.
கொடுப்பாங்க, அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் முடிஞ்சுச்சு. அதுக்குள்ள நீங்க 5,00,000 உள்ள போட்டுருவீங்க நீங்க.
அதேதான் 5 லட்சம் 5 பேர்த்த நீ 5 லட்சம் போறியோ இல்லையா, 5 பேர்த்த இழுத்து விட்டுருவ.
சேர்த்துருவீங்க. 5 பேத்த சேர்த்து. ம். இதுதான்.
அந்த மாதிரி நிறைய பேர் இழுத்து விட்டாங்க.
ஆ.
அந்த வேலை செய்யற கால் சென்டர் பணியாளர்களுக்கும் வந்து 1 லட்சத்தை நீ வந்து இன்வெஸ்ட் பண்ணேன்னா, ஆளை இழுத்து விட்டேன்னா 3% இன்சென்டிவ், சம்பளம் உண்டு.
ம். ஓ! அச்சோ! ம்.
எல்லாம் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் நீ உள்ள கொண்டு வரையோ உன் வழியா கொண்டு வந்தேன்னா 3% இன்சென்டிவ்னா, இப்போ இன்சென்டிவ்க்கு ஆசைப்பட்டு அவங்க நிறைய பேர்த்த வந்து ரொம்ப நம்பிக்கையா கன்வின்ஸ் பண்ணி போடுங்க, நம்ம கம்பெனி நம்ம நம்பி போடுங்க, நான் கேரண்டி அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டாங்க.
ஐயோ! பாவம். ஆ. எங்க கம்பெனி போடுங்க, போடுங்க. ஐய்யய்யோ! ஆ. சரி.
இது இப்போ 4 வருஷமா நடந்துட்டு இருந்த கம்பெனி நல்ல டிரான்சாக்ஷன் நடந்துட்டு இருக்கு.
ம்.
இதுல ஒரு அழகு என்னன்னா, அந்த பணம் வாங்குறாங்கல்ல, யார் வாங்கினா அந்த 30 பணியாளர்கள் செய்யறாங்க, அவங்க வழியா எப்படியோ வருது பணம்.
ம். ம்.
உள்ள போடுறதுங்கிறது டைரக்டா கம்பெனியினுடைய டைரக்ட் அக்கௌண்ட்ல இவங்க பணம் செலுத்திடுறது, அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போச்சு.
ம். ம். முடிஞ்சிருச்சு.
அப்ப அந்த பணத்தை ஹேண்டில் பண்றது யாருன்னா மேத்யூ மட்டும்தான். அந்த அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரே நபர் Matthew, one man army, முடிஞ்சுச்சு.
ஒருத்தர் தான். One man show தான். ம். ம்.
அப்ப அவர் வந்து என்னன்னா, அவரு தான் அந்த பணத்தை எடுப்பாரு, யாருக்கு கொடுக்கணும்னாலும் கொடுப்பாரு, பங்கு சந்தையில முதலீடு செய்யறதும் அவரு தான் வந்து செய்வார்.
ம். பண்றாரு.
அப்ப பணத்தோட கண்ட்ரோல் இவங்க யாருக்கிட்டையுமே வந்து இல்லை.
இல்ல, இல்ல.
இது வந்து முடிஞ்சு போச்சு.
ம்.
8 மாசமா யாருக்குமே வந்து இன்சென்டிவும் வரல, வட்டியும் வரல.
ம். பணம். சம்பளம்.
நடுவுல வந்து இந்த நடுவுல ஒரு கொஞ்சம் சிக்கலாகி வட்டி சதவீதத்தை குறைச்சிருக்கிறாங்க, பணியாளர்களுக்கு இன்சென்டிவ் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
இதெல்லாம் வந்து ஒரு அது வந்து ஒரு கம்பெனி சிக்கல்ல சிக்கிக்கிடுச்சுங்கிறதுக்கான ஒரு அறிகுறி.
நெருக்கடிய வந்து குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க.
முயற்சி பண்ணி முடியல. இப்ப 8 மாசமா யாருக்கும் தரல.
ம். ம்.
இப்ப 2 பேரும் மேத்யூவும் வினோத்தும் தலைமறைவு, முடிஞ்சு போச்சு.
சரி, சரி.
இப்ப இதுல இன்னொரு இது வந்து என்னன்னா, இந்த மேத்யூங்கிறவரை நாங்க பார்த்ததே இல்லைங்கிறாங்க அந்த 30 பேரும் வேலை செஞ்சவங்க. மேத்யூங்கிறவர் தலைவர்னு தெரியும், ஏன்னா அவரை நாங்க பார்த்ததே கிடையாது அப்படிங்கிறது தான் இது.
ஆ.
இப்ப அவங்க எல்லாரும் சேர்ந்து யாரு பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் மட்டும் இல்லை, அந்த கம்பெனில வேலை செஞ்சாங்கல்ல, வாங்க அப்ப அவங்கள தானே டார்கெட் இது,
ம். ம். ஆமா, அவங்களும் இன்வெஸ்ட்மென்ட் வாங்கி குடுத்துருப்பாங்களே. அப்ப இல்ல நாளைக்கு நாளைக்கு அவங்க மேலயும் கேஸ் வரும்ல அப்புறம்.
அதனால அவங்கள தான் நெருக்குறாங்க.
ம். ம்.
உன்னை நம்பி தானே கொடுத்தேன், நீ தானே வாங்கி கொடுத்த, நீ தானே கொடுக்கணும்னு அவங்க அந்த டார்ச்சர் தாங்க முடியாம coimbatore கமிஷனர் ஆபீஸ்ல வந்து கொடுத்திருக்கிறாங்க.
அச்சோ!
இது வந்து coimbatore ல நடந்த மோசடி.
ம்.
கம்பெனியினுடைய பேர் ப்ளூ டைமண்ட் கேபிட்டல்.
நம்ம ஏல நகைகளை மீட்டெடுக்கவும் மறு அடகு வைக்கவும் நமது மீட்கப்பட்ட தங்க நகைகளை அதிகமான விலையில் விற்பதற்கு லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸில் சிறப்பான வசதிகளும் உண்டு.